Hello friends, welcome to Pinch of Salt. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க, எனக்கு குழந்த இருக்குது, என்னால் குழந்தைய விட்டுட்டு வேலைக்கு போக முடியல, ஏதாவது வீட்டில் இருந்தே பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டில் குழந்தைய வச்சுக்கிட்டே பண்ணுற மாதிரி ஒரு 7 பிஸ்னஸ் ஐடியாஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிற எல்லா பிஸ்னஸ்க்குமே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எதுவும் கிடையாது. அதே மாதிரி ரொம்ப பெரிய இன்கம்னு எதுவும் ஸ்டார்டிங்கில் பார்க்க முடியாது. நம்ம வீட்டில் இருந்துகிட்டே ஏதாவது ஒரு ஜாப் பண்ணணும், அதுக்கான இன்கம் நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கப்புறம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வாங்க ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஹோம் பிஸ்னஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு ஃபஸ்ட்டு மைண்டில் வர்றது டெய்லரிங் தான். எனக்கு டெய்லரிங் பெருசாக வராது, நான் டெய்லரிங் கோர்ஸ் எதுவும் போகலை அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போ வந்து யூடியூப்லேயே நிறைய டெய்லரிங் கோர்சஸ் வந்து போடுறாங்க. ஃப்ரீ கிளாஸஸ் நீங்கள் அட்டன் பண்ணி கற்றுக்கலாம். டெய்லரிங்லேயே இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறது ஓல்டு சாரீஸை குர்த்திஸாக கன்வெர்ட் பண்ணுறது, அப்புறம் நார்மல் சாரியை ரெடிமேட் சாரியாக தைக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் கற்றுக்கிட்டு உங்கள் யூடியூப் சேனல்லையோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ உங்கள் பிஸ்னஸை ஆரம்பிக்கலாம். குர்த்திஸ்க்கு 300 to 400 charge பண்ணுறாங்க. ரெடிமேட் சாரீக்கு 600 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. குழந்தைங்கள ஸ்கூல் அமுச்சிட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு குர்த்தி ஒரு சாரின்னு பிளான் பண்ணால் கூட இது ஒரு நல்ல இன்கம் தான். நம்ம அடுத்து பார்க்க போகிறது இட்லி தோசை மாவு பிஸ்னஸ். ஆரம்பத்திலேயே இந்த பிஸ்னஸ்க்கு நீங்கள் ரொம்ப பெருசாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் வீட்டுக்கு எப்படி மாவு அரைப்பீங்களோ அதே மாதிரியே அரைச்சி விற்கலாம். வீட்டு முறைப்படி இட்லி தோசை மாவு கிடைக்கும்னு ஒரு சின்னதாக ஒரு போர்டு வச்சிங்கன்னா அதை பார்த்துட்டு உங்ககிட்ட நிறைய பேர் மாவு வாங்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நல்ல குவாலிட்டியில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு டைம் வாங்குகிற கஸ்டமர் திரும்பியும் உங்களை தேடி வருவாங்க. அப்போ உங்கள் பிஸ்னஸ் ரொம்ப டெவலப் ஆகும். இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு பிக்கப் ஆகிடுச்சு, நல்லா ரன் ஆகுது அப்படின்னு தெரியும் போது நீங்கள் வந்து இதை கமர்ஷியலாக மாற்றிக்கலாம். உங்ககிட்ட ஒரு 10 கஸ்டமர் 15 கஸ்டமர் இருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த தோசை மாவு கூட அப்படியே குழம்பு வெரைட்டியும் விற்க ஆரம்பிச்சிடலாம். வீட்டில் பண்ணுற மாதிரி நம்ம இட்லி மாவு, குழம்பு வெரைட்டி இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக அதிகமாவாங்க. அடுத்து நான் சொல்ல போகிற பிஸ்னஸ் சீர்வரிசை பிளேட் டெக்கரேஷன். இப்போலாம் எங்கே ஃபங்க்ஷன் நடந்தாலும் அந்த பிளேட் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ப்ரெசன்டபுளாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பிஸ்னஸ்க்கும் பெருசாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன போர்டு மட்டும் வச்சா போதும். ஃபங்க்ஷன் வீட்டுக்காரங்க நமக்கு எல்லா திங்ஸும் வாங்கி கொடுத்துருவாங்க. நம்ம பிளேட்ஸ் மட்டும் ரெடி பண்ணி அதையெல்லாம் டெக்கரேட் பண்ணி கொடுக்கறது தான் நமக்கு வேலை. ஒரு பிளேட்டுக்கு இவ்வளோன்னு நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற பிஸ்னஸ் குழந்தைங்களுக்கான ஹெல்தி ஸ்நாக்ஸ். இப்போலாம் அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஒர்க்கிங்காக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கான ஹெல்தி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்க டைம் இருக்கிறது இல்லை.
நீங்கள் வந்து இதை ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம். வீக்லி 6 டேஸ் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் இருக்குன்னா அந்த 6 டேஸ் ஈவினிங் வந்து நீங்கள் வெரைட்டியாக ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு வந்து பர் டேவுக்கு இவ்வளோன்ட்டு நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த பிஸ்னஸ்க்கு ஃபஸ்ட்டு உங்கள் தெரிஞ்சவங்க கிட்டலாம் நீங்கள் சொல்லணும், இந்த மாதிரி நான் டெய்லி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்காக செஞ்சு கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு. உங்கள் நெய்பர்ஸ் கிட்டலாம் சொல்லும்போது உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். ஒரு 15 to 20 orders நீங்கள் பர் டேக்கு எடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பெட்டு டேக் கேர் பண்ணுறது. சிட்டி சைடு வந்து பெட் வச்சுருக்கவங்க ஒரு 2 டேஸ் 3 டேஸ்னு எங்கேயாவது வெளியில் போகும்போது பெட்டு வந்து நம்மக்கிட்ட கொடுத்துட்டு அந்த பெட்டோட ஃபுட் ஹேபிட்டுக்கு ஏற்ற மாதிரி திங்ஸ் கூட நமக்கு வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம அதுக்கு ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு அந்த பெட்டு பார்த்துக்கிறது மட்டும்தான் வேலை. அதுக்கு வந்து பர் டேவுக்கு இவ்வளோன்ட்டு நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மெஹந்தி பிஸ்னஸ். இது கூட இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. நம்ம நல்லா மெஹந்தி கற்றுக்கிட்டு நம்மளால் வெளியில் போய் எங்கேயும் மெஹந்தி போட முடியலனாலும் மெஹந்தி டீச்சிங் கிளாஸ் வைக்கலாம். இது கூடவே மெஹந்தி ப்ரிப்பேர் பண்ணி சேல் பண்ணுறதும் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் நல்லா பிக்கப் ஆயிரும். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் இருக்க பிஸ்னஸ் ஐடியாவை இன்னொரு வீடியோவாக போடுறேன். இப்போது நான் சொன்ன பிஸ்னஸ் ஐடியாஸ் எல்லாமே டவுனில் இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராவது வில்லேஜில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியாஸ் தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கான வீடியோவும் நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க.